Kanyakumari மாவட்டத்துக்கு உட்பட்ட பேரூர் தேரூர் பேரூராட்சி மன்ற தலைவராக நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று பேரூராட்சி மன்ற தலைவராக அமுதா அமுதா ராணி என்பவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வளர்ச்சி பணிகளை மக்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை தீவிரமாக களம்பணி ஆற்றிய காரணத்தினால் ஒரு சிலர் கம்யூனிட்டி இவங்க வந்து ஷெட்யூல் காஸ்ட் இல்லை அப்படின்னு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. ஆக்சுவலாக இவங்களோட பிறப்பு இந்து தேவேந்திர குல வேளாளர் தான். இன்றைக்கு வரைக்கும் அந்த கம்யூனிட்டி சர்டி ஒரிஜி ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அவங்ககிட்ட இருக்கு. ஒரு சிலர் அவங்க மேல உள்ள பொறாமையில அந்த உள்ளூர்ல ஒன்று ஒன்று ரெண்டு பேர் இவங்களை பிடிக்காதவங்க இப்படி ஒரு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அந்த வழக்கு வந்து ஹைகோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பை எதிர்த்து இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அதை அப்பீல் செய்து தடையான பெற்றிருக்காங்க. அதான் ஃபோர் வீக்ஸில் இவங்களுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இவங்க உடனே அந்த பொறுப்பு ஏற்கணும். ஏன்னா அங்கே மக்கள் பணி தொய்வாக இருக்கு, எந்த பணியுமே நடைபெறலை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க ஒரு சில வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அந்த வழக்கை இவங்க கிளியர் பண்ணி இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் அதுக்கு தடையான பெற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக இதோட நடவடிக்கை எடுத்து இவங்களை வந்து அந்த பொறுப்புல பேரூராட்சி தலைவராக செயல்பட அனுமதிக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த மாவட்ட ஆட்சியாளர் எந்த நடவடிக்கை எடுக்கல. கேட்டா இந்த அம்மா போய் கேட்டா இவங்க வந்து பார்க்க மறுக்கிறாங்களாம்.